தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் இருக்க குலசேகரப்பட்டினன்ற ஒரு கிராமத்தில் இஸ்ரோ நம்ம நாட்டோட இரண்டாவது சேட்டிலைட் லான்ச் பேட் செயற்கைக்கோள் ஏவுதளத்தை அமைக்கிறதுக்கான பணியை இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க இந்தியாவோட பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இந்த திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா, அதாவது இஸ்ரோவோட அந்த லான்ச் பேட் அங்கே கட்டுறதுக்கான அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் இன்னைக்கு பங்கேற்றிருக்காரு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக இந்த லான்ச் பேட் கட்டுறதுக்கான திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்துச்சு. ஆனால் அப்போ இருந்த சில அரசியல் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் பிரச்சனைகள்னு சொல்லி ஒரு சில காரணங்களால் தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த திட்டம் அப்படியே கைமாறி ஆந்திராவுக்கு போயிட்டு இன்னைக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்க சதீஷ் தவான் லான்ச் பேடாக இருக்குது. இப்போது இந்தியாவோட இரண்டாவது செயற்கைக்கோள் ஏவுதளமாக இந்த இடத்த இஸ்ரோ சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன, தமிழ்நாட்டில் இருக்க மற்ற இடங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு இந்த குலசையில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கி Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்தியா அவங்களோட செயற்கைக்கோள்களை முதல் முதல்ல விண்ணில் செலுத்த திட்டமிடுறப்போ இந்தியாவில் எந்த இடத்துல இருந்து நம்ம இந்த செயற்கைக்கோள்களை செலுத்தினா, அதாவது எந்த பகுதியிலேருந்து இந்த சேட்டலைட்ஸை நம்ம ராக்கெட் மூலியமாக லான்ச் பண்ணால் கம்மியான செலவில் நம்மளால் அதிக தூரத்துக்கு சேட்டலைட்டை லான்ச் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி சேட்டலைட்டை லான்ச் பண்ணோன்னா அந்த இடமானது பூமியத்திய ரேகைக்கு ரொம்பவும் பக்கத்தில் இருக்கிறதா இருக்கணும். அதே மாதிரி கடற்கரையை ஒட்டின பகுதியாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ராக்கெட்டுகளை மேலே ஏவுறப்போ திரும்ப அந்த ராக்கெட்களோட சில பாகங்களான அந்த பூஸ்டர்ஸ், சில இன்ஜினோட பாகங்கள்னு சொல்லிட்டு திரும்ப எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே நுழையும். அப்படி நுழையிறப்ப என்ன ஆகும்னா அது எல்லாமே அதிவேகத்தோட வந்து கீழே விழுகும். அப்படி விழுகிற பாகங்களோட சைஸ் வந்து நம்ம நினச்சி பார்க்கறத விட பெருசாகும். சில ராக்கெட்டோட பாகம் எல்லாம் இருபது மீட்டர் நீளமும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடிக்கு கூடையும் பத்து அடி அகலத்துலையும் இந்த அளவு பெரிய பெரிய பாகங்களாக இருக்கும். அது எல்லாம் மக்கள் இருக்கிற பகுதியில் வந்து விழுந்துச்சுன்னா அது குடியிருப்பு வாசிகளுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இதனால என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் கடற்கரையை ஒட்டின பகுதிகளில் தான் இந்த ஏவுதளங்களை அமைக்க முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பூமத்திய ரேகைக்கு ரொம்பவும் பக்கத்துல இருந்து இந்த ராக்கெட்டுகளை ஏவுறப்போ கம்மியான செலவுலையும் கம்மியான எரிபொருள் பயன்பாட்டுலையும் இந்த ராக்கெட்டுகளை நம்மளால ஏவிட முடியும். அப்படி பார்க்குறப்போ இந்தியாவிலிருந்து நம்ம ராக்கெட்டை ஏவுறதுக்கு ஒரு நல்ல பகுதினா முதல்ல எல்லாரோட நினைவுக்கு வர்றதும் தமிழ்நாடு மட்டும்தான். இங்கிருந்து தென் துருவத்தை நோக்கி நம்மளால ரொம்பவும் கம்மியான எரிபொருள் செலவில் நம்மளோட ராக்கெட்டுகளை பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி நம்மளோட விஞ்ஞானிகள் பிளான் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணுறப்ப தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கீழக்கரை, சாயல்குடி இந்த பகுதிகளில் நம்ம ஒரு ராக்கெட் ஏவுதளத்தை வைக்கலாம். நம்மளோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பல துறைகளுக்கு பல செலவுகள் பண்ண வேண்டியது இருக்கு. நம்மளோட எக்கானமி ஒரு க்ரோயிங் எக்கானமி தான். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வளர்ந்த நாடு கிடையாது, இப்போதான் வளர்ந்துட்டு இருக்க நாடு. அப்படி இருக்கப்போ மற்ற திட்டங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணாம நம்ம இந்த ஒரு துறைக்கு மட்டும் அதிக ஃபண்டிங்கும் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு ஊரை சூஸ் பண்ணி நம்ம இங்கிருந்து ராக்கெட்டை லான்ச் பண்ணா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நூறு கிலோமீட்டர் உயரத்துல ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்றதுக்கு இல்லை ஒரு சேட்டலைட்டை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு மற்ற நாடுகள் ஒரு நூறு லிட்டர் ஆஃப் ஃபியூவலை ஸ்பெண்ட் பண்ணி அந்த அளவுக்கு கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்துறாங்கன்னா, நம்மளோட தமிழ்நாட்டில் இருந்து இந்த இடத்துல இருந்து நம்மளால் ராக்கெட்டை லான்ச் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம ஒரு அறுபதுலேருந்து எழுபது லிட்டர் ஃபியூலில், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் எல்லாத்துக்கும் இப்போ ஈஸியாக புரியணுன்றதுக்காக, அந்த அளவுக்கு ஃபியூல் வச்சு அந்த அளவுக்கு எரிபொருள் வச்சு நம்மளால் ராக்கெட்ஸை கொண்டு போயிட்டு அதே நூறு கிலோமீட்டர் உயரத்தில் நிறுத்த முடியும். ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கலாக என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போதைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சில அரசியல் பிரச்சனைகள், அந்த உள்ளூர் மக்களுக்கு சிலர் ஏற்படுத்தின பிரச்சனைகள் சொல்லிட்டு இந்த திட்டமானது அப்படியே கை மாதிரி ஆந்திரா பக்கம் போகுது. இப்போ வரைக்கும் இந்தியாவில் இருக்க ஒரே ஒரு பெரிய ராக்கெட் லான்ச் பேட்னா அது ஸ்ரீஹரிகோட்டா மட்டும்தான். ஆனால் அங்கேருந்து ராக்கெட் ஏவுறப்பையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவோட மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தென்துருவத்தை நோக்கி டுவர்ட்ஸ் சவுத் வந்து ராக்கெட் அனுப்பணும்னா ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து கிளம்புற ராக்கெட் டைரெக்டாக ஸ்ரீலங்காவோட ஏர் ஸ்பேஸ்க்கு மேலே நேராக ஸ்ரீலங்காவுக்கு மேலே பறக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பறக்கிறப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த ராக்கெட்டோட சில பாகங்கள் கீழே விழுக ஆரம்பிச்சதுன்னா அது இலங்கையோட மக்கள் பகுதிகள் மேலே போயிட்டு விழ ஆரம்பிச்சிடும். இதுக்காக நம்மளோட இந்திய விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து லான்ச் பண்ணுற இந்த ராக்கெட்டை கிழக்கு நோக்கி லான்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதோட ட்ரஜெக்டரியை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவாங்க. லான்ச் பண்ணப்பட்டதுக்கப்புறமா அது ஒரு பா ஷேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு ஸ்ரீலங்காவை ஸ்கிப் பண்ணி அதுக்கப்புறமா தென் துருவத்தை நோக்கி பயணிக்கும். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் இந்த குலசையில் இந்த லான்ச் பேடை வைக்கிறது மூலயமா இந்த டேர்ன் பண்ண வேண்டிய மெக்கானிசம்ன்றது சுத்தமாக தேவைப்படாது. ஏன்னா இலங்கைக்கும் இந்த பகுதிக்கு சம்மந்தமே இருக்கிறதுனால இங்கேருந்து லான்ச் பண்ணப்படுற இந்த செயற்கைக்கோள்கள் நேரடியாக தென் துருவத்தை நோக்கி போகும். அப்படி நேரடியாக தென் துருவத்தை நோக்கி போகிறதுனால நமக்கு இன்னமும் எரிபொருள் குறையும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ஆரம்பிக்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இதுக்கான முழு வீச்சில் எல்லா அதிகாரிகளுமே இறங்குறாங்க. கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் வரைக்கும் இதுக்கான நிலம் கையகப்படுத்துகிற பணி கூட எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்த ஏவுதளத்தோட மொத்த பணிகளும் முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்கு இந்த திட்டம் ஏன் வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இதை முடிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே குலசேகரப்பட்டினத்தில் நாங்கள் ஒரு அறிவியல் பூங்காவையும் தொடங்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தொடங்குறதுனால பல வேலை வாய்ப்புகள் அங்க இருக்க பகுதி மக்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு அரசாங்கமும் முடிவு பண்ணி அங்க இருக்க இளைஞர்களுக்கு அந்த வேலைகளை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த ராக்கெட்டை லான்ச் பண்றதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் என்னன்னா, ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க Mahendragiri cryogenic engine testing facility. இன்னொன்று தும்பாவில் இருக்க rocket and satellite testing facility. இது ரெண்டுத்துல இருந்து தான் நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்க இந்த ராக்கெட் லான்ச் பேடில் ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணோன்னா டைரக்டாக அந்த லான்ச் பேடில் இல்லை அங்கே இருக்க ஃபெசிலிட்டியில் வச்சு அந்த சேட்டலைட்டை ஒட்டு மொத்தமாக அசம்பிள் பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ நம்மளோட ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ண போகிறோம், அதுக்கான ஒரு சேட்டலைட்டை நம்ம டிசைன் பண்ணோம், அதை ஃபிக்ஸ் பண்ணணும்னா ஒரு சில பாகங்கள் மட்டும்தான் அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு நேரடியாக அந்த லான்ச் பேட் பக்கத்தில், அதாவது ஸ்ரீஹரிகோட்டாவில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு பகுதியிலேருந்து நாட்டோட ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு சேட்டலைட்டோட பாகமானது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்படும், இல்லை அங்கேயே அசம்பிள் செஞ்சு கொண்டு வரப்படும். உதாரணத்துக்கு அகமதாபாத்தாக இருக்கட்டும், இல்லை குஜராத்தாக இருக்கட்டும், இங்கே இருக்க ஃபெசிலிட்டியிலேருந்து தான் அந்த சேட்டலைட் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் செய்யப்பட்டு ஃபிக்ஸ் செய்யப்பட்டு கொண்டு வரும். அப்புறமா இங்கே தும்பாவில் இருக்க இடத்துலேருந்து அந்த சேட்டலைட்டுக்கு தேவையான மற்ற பாகங்கள் போகும். மகேந்திரகிரியிலேருந்து, திருநெல்வேலியில் இருக்க மகேந்திரகிரியிலேருந்து அந்த ராக்கெட்டுக்கு தேவையான ஃபியூவல்ஸும் அதுக்கு தேவையான சில இன்ஜின் பாகங்களும் போகும். ஆனால் இதெல்லாம் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போகணுன்னா மகேந்திரகிரியிலேருந்து ஸ்ரீஹரிகோட்டாவே கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிலோமீட்டர் கூட வரும். கேரளாவிலேருந்து தும்பாவிலேருந்து சொன்னால் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கிட்ட வந்துடும். இதெல்லாம் ரோடு வழியாக தான் டிரான்ஸ்போர்ட் ஆகும். அப்படி ரோடு வழியாக டிரான்ஸ்போர்ட் ஆகிறப்ப என்ன ஆகும்னா இதுக்கான காஸ்ட் இன்னமும் அதிகமாகும். அதே மாதிரி இந்த பாகங்களுக்கான டேமேஜஸும் கூட ஏற்படும். ஆனால் இதுவே குலசையில் இந்த லான்ச் பேட் வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர், எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தான் மகேந்திரகிரியிலேருந்து இந்த குலசை. அதே மாதிரி தும்பாவும் இந்த குலசைக்கு ஓரளவுக்கு பக்கத்தில் இருக்க இடம்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் காரணமாக வச்சு தான் இந்த லான்ச் பேடானது குலசையில் வருது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ இந்த அடிக்கல் நாட்டினதுக்கு அப்புறமா இஸ்ரோ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி, அதாவது நாளைக்கு ஒரு சவுண்ட் ராக்கெட்டை முதல் முறையாக நம்ம இந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணலாம். சவுண்ட் ராக்கெட்னா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஒன்றுமே இல்லை, எர்த்தோட அட்மாஸ்பியர் இருக்கிற கண்டிஷன்ஸை செக் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி ராக்கெட்னே சொல்லலாம். ஒன் டைம் ஃபயரபிள் ராக்கெட். இதை ஃபயர் பண்ணி விட்டுட்டாங்கன்னா நேரடியாக அது ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் போயிட்டு அங்கே சில கைண்ட்ஸ் ஆஃப் கேஸஸை வெளியிடும். அங்கே இருக்க சாம்பிள்ஸை ஸ்டடி பண்ணுறதுக்கான சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இந்த ராக்கெட்டில் இருக்கும். அது மூலயமா அங்கே இருக்க சரௌண்டிங் டெம்பரேச்சர், அந்த இடத்துல அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ஸ், ப்ரெஷர் எல்லாம் எப்படி இருக்குன்றதை அது அப்சர்வ் பண்ணிட்டு கீழே திரும்ப பூமிக்கே வந்துடும். இப்படி நாளைக்கு முதல் ராக்கெட் லான்ச் இந்த குலசையிலேருந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த குலசையிலேருந்து என்ன விதமான ராக்கெட்கள்லாம் ஏவுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வெறும் எஸ்எஸ்எல்வி டைப் தான், ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. இந்த வகையான ராக்கெட்டுகள் மட்டும்தான் இந்த குலசையிலேருந்து லான்ச் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன் நம்மளால பெரிய ராக்கெட்டை இந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ண முடியாதுன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கலாம். பொதுவாகவே நம்ம இஸ்ரோவோட ராக்கெட் லான்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். ஒரு பத்து சேட்டலைட்டை ஒன்றா வச்சு லான்ச் பண்ணுறது, இருபது சேட்டலைட்டை ஒன்றா வச்சு லான்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சேர்த்து தான் பண்ணுவாங்க. அதுக்கான முக்கிய காரணமே என்னன்னா ஒவ்வொரு சின்ன சேட்டலைட்டுக்கும் நம்ம வந்து அதிக எரிபொருள் செலவு பண்ண முடியாது அந்த ராக்கெட் அனுப்பின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த அளவுக்கு தூரங்கள் எரிபொருள் சேமிக்கிறதுனால ஒரு ரெண்டு இல்லை மூணு சேட்டலைட் கூட நம்ம இந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ண முடியும். ரிப்பீட்டடாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு சேட்டலைட் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு சேட்டலைட் அது கூட சேர்த்து லான்ச் பண்ணோம், அதுக்காக நம்ம ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுன்ற அந்த டைம் பீரியட் இந்த இடத்துல சேவ் ஆகும். ரெண்டு சேட்டலைட்டாக இருந்தால் கூட நம்மளால் கம்மியான செலவில் இந்த குலசையிலேருந்து லான்ச் பண்ண முடியும். அதுதான் ரொம்ப முக்கிய காரணமும் இந்த ப்ராஜெக்டை இஸ்ரோ கையில் எடுத்திருக்கிறதுக்கு. இந்த இஸ்ரோவோட ப்ராஜெக்ட்டுக்கு நிறைய காம்பனன்ட்ஸ், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவைப்படல. அதை எடுத்துக்கிட்டு வரதுக்குமே இதே குலசேகரப்பட்டினத்தில் நிறைய ஹார்பர் ஃபெசிலிட்டிஸும் இப்போது ஆன் the கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எப்போவாச்சும் இந்த திருச்செந்தூர் டு குலசேகரப்பட்டினம் போயிருந்தீங்கன்னா தெரியும், அந்த சைடில் ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாடோட டான்ஜெட்கோவோட ப்ராஜெக்ட் தான் அது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃபேஸை கொண்ட நிலக்கரியை எரித்து அது மூலயமா கரண்ட்டை தயாரிக்கக்கூடிய அனல் மின்சாரம் ப்ராஜெக்ட் அது. இதோட ஆறு ஃபேஸில் ரெண்டு ஃபேஸ் மட்டும்தான், ஃபேஸ் ஒன் அண்ட் ஃபேஸ் டூக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டும்தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இதோட மதிப்பே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட one point six four billion. நம்மளோட இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் கோடி அந்த அளவுக்கு மதிப்பீட்டில் இந்த ரெண்டு ஃபேஸ்க்கான ப்ராஜெக்ட் மட்டும் இப்போ போயிட்டுருக்கு. இதுக்காக கோல் கொண்டு வரதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள கன்வேயர் பெல்ட்ஸ் மூலயமாகவும் உள்ளேருந்து அங்கே ஷிப்ஸை டாக் பண்ணி அங்கேருந்து மெட்டீரியல்ஸை கொண்டு வர ஸ்ட்ரக்சரும் டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போது இதே மாதிரி இஸ்ரோவும் ரெடி பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா அந்த திட்டத்திலேயே, ஏன்னா கடலுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் அவங்க ஒரு ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மீடியம் சைஸில் இருக்க ஷிப்ஸை டாக் பண்ணுற ஃபெசிலிட்டி ஏற்கனவே இருக்குது. அங்கேருந்து கப்பல்கள் மூலயமா இந்த இஸ்ரோவுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நான் முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வரலாம். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டது. ஒரு திட்டத்தை கவர்மெண்ட், அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யார் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல இப்போது இந்த பவர் பிளான்ட்டை கூட பார்த்தோன்னா அங்கே பெரும்பாலான வேலை செய்கிறவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. தொழில்நுட்பம் வளருது, தொழில் வளருது, எல்லாமே சரி. இப்போது இந்த இஸ்ரோவோட ப்ராஜெக்டில் கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லோக்கலில் இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலையை விட வெளி மாநிலத்தில் இருக்கவங்களுக்கும் இல்லை வெளியிலேருந்து வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கும் தான் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அங்கே உள்ளூரில் இருக்க மக்களோட நல்லதை யோசித்து உள்ளூரில் இருக்கவங்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகளை கொடுத்தாங்கன்னா உண்மையிலே இந்த ப்ராஜெக்டானது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு நல்லதாக இருக்கோ அதே மாதிரி அங்கே உள்ளூரில் இருக்கவங்களுக்கு நல்லதாக இருக்கும். அந்த லேண்டை அவங்க லேண்டெல்லாம் எப்படியும் வாங்கியிருப்பாங்க, அதுக்கான வேல்யூலாம் ப்ராப்பராக கொடுத்துட்டு அவங்களுக்கான பைசாலாம் இன்னமும் செட்டில் பண்ணிட்டாங்கன்னா இன்னுமே இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இது எல்லாமும் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இன்னொரு சம்பவத்தை நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே வந்து கனிமொழி அக்கா தான், திரு கனிமொழி எம்பி அவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு பக்கம் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என்னடான்னு போயிட்டு பார்த்தேன், திமுக ஆட்சியில் தான் இவங்க வற்புறுத்தி தான் வந்து இஸ்ரோவோட இந்த ராக்கெட் ஏவுதளமே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, இது வந்ததுக்கு காரணம் திமுக தான், ஆஹா ஓஹோன்னு சொல்லி என்னென்னவோ போட்டிருந்தாங்க. நீங்கள் போட்டது எல்லாமே சரிதான், சரி அது உங்களால் தான் வருது, திமுக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசி இந்த திட்டத்தை வாங்கிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வச்சாங்க, எப்படி வேணால் போட்டுங்க, நீங்கள் போட்டதெல்லாம் சரிதான். ஆனால் அதில் ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னா பின்னாடி இஸ்ரோவோட போஸ்டர் வைக்கிறதுக்கு பதில் சைனாவோட போஸ்டர் வச்சுட்டாங்க.
இதுக்குதான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுற.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் நம்ம இஸ்ரோவோட லான்ச் பேட் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமானதாக இருக்கும், அங்கே இருக்க வேலை வாய்ப்புகள் வட மாநிலத்தவர்களுக்கு கொடுக்கப்படுமா இல்லை அங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ்க்கு கொடுக்கப்படுமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக இஸ்ரோவோட லோகோ போட வேண்டிய இடத்துல இந்த சைனாவோட ராக்கெட்டை வச்சதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.